என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு கிருஷ்ணலாயா தியேட்டர் உரிமையாளர் தம்பு தலைமையில் சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் மற்றும் கடலூர் டிஎஸ்பி திரு ரூபன் ஆகியோர் கலந்து கொண்டு சீருடைகளை வழங்கினர். செங்கல்பட்டு அடுத்த திருமணி இந்திரா நகரில் புரட்சியாளர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஆயுத பூஜை விழா திருக்கழுக்குன்றம் ஒன்றிய செயலாளர் திருமணி சதீஷ் தலைமையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் செங்கல்பட்டு மைய மாவட்ட செயலாளர் செங்கை தமிழரசன், முன்னாள் கிழக்கு மாவட்ட செயலாளர் சு ரா ராஜ்குமார், வழக்கறிஞர் பிரிவு பொறுப்பாளர் வழக்கறிஞர் சொக்கலிங்கம், செங்கை நகர வழக்கறிஞர் ருத்ரகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு முப்பதுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு பொறியுடன் கூடிய நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் திருமணி கிளை நகர செந்தில், போராளி முரளி, நெம்மோலி பாஸ்கர், ஜெயக்குமார், ருத்ரா, பாக்கி, அசோக், முத்து, நிராஜ், சாம்சங், முருகேசன், ராமலிங்கம், பொம்மி, ஆட்டோ ஓட்டுநர் சங்க நிர்வாகிகளான சதீஷ்குமார், வினோத், தமிழரசு, நடராஜ், ஜெபராஜ், சுகுமார், ராஜ், சூரிய பிரகாஷ், கண்ணன், செயற்குழு உறுப்பினர்களான ரகு, ஷாஜகான், பழனி, ராமச்சந்திரன், செந்தில்குமார், நாகூர், விஜி, ஆஷிக், சங்க உறுப்பினர்களான முனுசாமி, சதீஷ், பிரவீன்குமார், யுவராஜ், சரவணன், முனியன், பாபு, பிரகாஷ், முத்துராஜ், சிவக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை தெற்கு மாவட்டத்தின் சார்பில் விடுதலை போரில் தன்னுயிர் தியாகம் செய்த வீரத்தாய் குயிலி அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பாலையா மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனியமுதன் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் திரு மொழி அன்பழகன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாநில தலைவர் மலைசாமி, மண்டல துணை செயலாளர் முத்துராசு, மாவட்ட பொருளாளர் பாஸ்கரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அர்ஜுன், மாவட்ட துணை செயலாளர் சுடர்மணி மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் விஜயன், கண்ணன், சதீஸ்வரன், ராமதாஸ் மற்றும் காளிதாஸ், மாவட்ட துணை நிலை அமைப்பாளர்களான ஜான்சன், கார்த்திக், கல்லல், ஆதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த முதல் தற்கொலை போராளி வீரத்தாய் குயிலி அவர்களின் நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர்கள் ஆலையா, அண்ணன் இளைய கௌதமன் ஆகியோரின் தலைமையில் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் வீரத்தாய் குயிலி அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலையிட்டு வீர வணக்கம் செலுத்தியிருக்கின்றோம். ஆண்டுதோறும் இந்நாளில் வீரத்தாயின் நினைவை விடுதலை சிறுத்தைகள் பரப்பி வருகின்றோம். இரண்டாயிரத்தின் துவக்கத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வீரத்தாய் குயிலி அவர்களின் வரலாறை மிக நீண்ட நெடிய உரையாக பதிவு செய்திருக்கின்றார். அந்த நாள் தொட்டு இந்த நாள் வரை வீரத்தாயின் நினைவை விடுதலை சிறுத்தைகள் நாடெங்கிலும் பரப்பி வருகிறோம். தமிழக அரசு, குறிப்பாக திராவிட மாடல் அரசு, மக்களுக்காக பாடுபட்ட தலைவர்களின் வரலாறுகளை பதிவு செய்வதில் மிக முக்கிய பாத்திரம் வகிக்கக்கூடிய ஒரு அரசாக தமிழக மண்ணில் விளங்கி வருகிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விடுக்கக்கூடிய வேண்டுகோள், எப்படி வீரத்தாய் குயிலி அவர்களுக்கு வெண்கல சிலை அமைத்து ஒடுக்கப்பட்ட மக்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் அதே வேளையில் வீரத்தாய் குயிலி அவர்களுக்கு தனியே அவரது நினைவை போற்றும் வகையில் ஒரு மணி மணிமண்டபத்தை விரைவாக அமைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை விடுக்கின்றோம். வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்று சிவகங்கை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை சார்பில் பூனம் ஒப்பந்தத்தால் இழந்தது இருப்பது குறித்து விழிப்புணர்வு கருத்தரங்கம் நிகழ்ச்சி கடலூரில் மாவட்ட தலைவர் பஞ்சமூர்த்தி தலைமையில் தா ராஜலிங்கம், ஆ கருணாமூர்த்தி ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப தாமரை செல்வன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் திருமார்பன், கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் மு அறிவுடைய நம்பி, முதன்மை செயலாளர் பாவணன், மாநில நிர்வாகி அழகப்பன், பேராசிரியர் ஜானகி ராஜா, மாநில துணை செயலாளர் ஏழுமலை, அன்பழகன், நாராயணன், பெரியாண்டவர், மாநில துணை செயலாளர் thiruma ரமேஷ், இளங்கோவன், மொத்த பிரியன், வேல்முருகன், பாக்கியராஜ், வேளாங்கண்ணி, ராஜாகண்ணு, ராஜலிங்கம், கருணாமூர்த்தி மற்றும் பாலாஜி, கருணையாளன், நெப்போலியன், கண்ணன், குமாரம்பேத், மாவட்ட அமைப்பாளர் தூயவன், துணை அமைப்பாளர் காட்டுராஜா, சிறுத்தை சாரதி, சாம்பாவி பாஸ்கரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். வேலூர் மாவட்டம் வேலூர் மாநகர நேஷனல் திரையரங்கம் எதிரே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி ஆட்டோ ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இதில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஒரு மூட்டை அரிசி, ஐந்து கிலோ சமையல் எண்ணெய், பொறி இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். தொழிலாளர் விடுதலை முன்னணி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்க தலைவர் விதன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் வேலூர் மாநகர மாவட்ட செயலாளர் பிலிப், வேலூர் மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, வேலூர் மாவட்ட சமூக நலனுக்கு பேரவையின் அமைப்பாளர் விமல்குமார், வேலூர் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் வையபுரி மற்றும் கட்சி நிர்வாகிகள், சங்க செயலாளர்கள் நேரு, கௌரவ தலைவர் கமல்ராஜ், புதிய பேருந்து நிலைய பொறுப்பாளர் ராஜா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.